ஓம் முருகா போற்றி. என் செல்லவே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு முடித்த 100 நிமிடத்தில் உனக்கான நல்ல செய்தி தேடி வரும். இது உனக்கான உத்தரவும் கூட என் செல்லமே. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் முருகா போற்றி போற்றி என்று ஒரு 6 முறை பதிவு செய்துவிட்டு இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் முருகப்பெருமான் சொல்வதை கவனமாக கேள். சில எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதலை வைத்துவிட்டு முருகா முருகா என்று என்னிடத்தில் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறாய். அப்படித்தானே? சட்டென என் கரங்களை தொட்டு ஆசி பெற்றுக்கொள். சட்டென என் வேலையும் தொட்டு ஆசியையும் பெற்றுக்கொள் என் செல்லமே. நிச்சயம் வரும் 100 நிமிடத்தில் உனக்கானது உன் கையில் வந்து சேரும். நீ சாதுவாக இருக்கிறத சூழ்நிலைக்கு ஏதுவாக செயல்பட்டால் உனக்கு நிச்சயமாக வெற்றியே கிடைக்கும். உனக்கு சாதனை படைப்பதற்கும் சால சிறந்ததாக இருக்கும் அதுவே. நீ பட்ட துன்பத்தை காட்டிலும் அதனால் உனக்கு கிடைத்த அனுபவமும் பெரிதாக இருக்கும் அல்லவா? அதை ஒருபோதும் உன் வாழ்க்கையில் நீ மறந்து விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீர் துளியும் ஒவ்வொன்றும் விலை மதிக்க முடியாதது. அது சில பொய்யான உறவுகளுக்காகவும் வீணான விஷயத்திற்காகவும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கண்ணீர் துளியை நீ வீணாக்கி கொண்டிருக்கிறாய். அப்படி வீணாக்க வேண்டாம் என் செல்லமே. ஏனென்றால் உன் ஆழமான அழுத்தமான உன் கண்ணீர் என் பாதங்களையே நனைத்து விட்டது. நல்லா வாழ்ந்தவங்க கெட்டு போனதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் அல்ல. எதுவரைக்கும் போகுதோ போகட்டும், எனக்கு என் திருச்செந்தூர் முருகப்பெருமான் துணையாக இருப்பார் என்று நம்பிக்கையுடன் காத்திரு. எனக்கானவற்றை எல்லாவற்றையும் நல்லதாக நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் நீ. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? ஒருபோதும் நீ மனம் தளர்ந்து விடக்கூடாது. எல்லாமே ஒரு முடிவுக்கு வரத்தான் போகுது. நீ கடந்து வந்த பாதையை கஷ்டமான பாதையாகவே யோசித்து யோசித்து உன் மனதையும் உடம்பையும் கெடுத்து கொள்ள வேண்டாம். உன் கைகள் ஓங்கி இருந்த சமயத்தில் உன்னை நன்றாக பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த கை கொஞ்சம் கீழே இறங்கியதும் உன்னை உதாசீனப்படுத்தினார்கள். ஒதுக்கி தள்ளியவர்களை பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம். இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். எல்லோர் மீதும் அன்பாக இருப்பதே சில சமயங்கள் உனக்கு சோதனையாக வந்துவிடுகிறது. இதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய் என்றுதான் நான் சொல்கிறேன். யாராவது ஒருவர் கொஞ்சம் அதிக அன்பாக பேசினாலே அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க நினைக்கிற உன் மனதுதான் காரணம். அது பின்னாளில் உன்னை கஷ்டப்படுத்தும் என்பதில் இப்பொழுது நீ புரிந்து கொண்டாய் அல்லவா?
ஆகவே இனி நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. தைரியமாக இரு. எல்லாவற்றையும் இழந்தாலும் சரி, மீண்டும் அதை உனக்கு தர்றதுக்கு இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய தூய அன்பு மட்டுமே எனக்கு போதும். உன் பிரார்த்தனைகளை கேட்ட நான் அதற்கான நேரம் காலத்தை இப்பொழுது உன்னை நோக்கி அனுப்பி வைக்கப் போகிறேன். உனக்கான பாக்கியமான காலம் நெருங்கிவிட்டது என் செல்லமே. எப்படி இரவுக்கு பின்னால் பகல் வருகிறதோ, குளிருக்கு பின்னால் எப்படி வெயில் வருகிறதோ, அதே போலத்தான் உன்னுடைய துன்பத்திற்கு பின்னால் இன்பமான காலமும் வரப்போவது உறுதி, உறுதி, உறுதி. ஆகவே உனக்கு வரும் நாட்களிலே இனி வரும் நாள் எல்லாமே உனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கானது நல்லது. என் ஆசீர்வாதத்தோடு கூடிய சீக்கிரமாக நல்லதே நடக்கும் என் செல்லமே. உன் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் அங்கங்கே சிதறி கிடக்கிறது. நீதான் அதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட வேண்டும். ஏனென்றால் உன் கண்ணுக்கு தெரியாத எங்கோ கிடக்கின்ற ஏதோ ஒன்றுக்காக நீ கவலைப்படுவதும் கண்ணீர் விடுவதும் சரியில்லை என நான் மறுபடியும் உனக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். இந்த நொடி உனக்கு நான் கொடுத்த அழகான சந்தர்ப்பம். இதை மகிழ்ச்சியாக வாழ வேண்டியதை விட்டுவிட்டு நீ இப்படி ஏன் கவலைப்பட்டு உட்கார்ந்திருக்கலாமா என் செல்லமே? நான் சொல்வதை கவனமாக கேள். இதோ அடுத்த 100 நிமிடத்தில் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும். நீ கேட்டதை உன்னிடத்தில் வந்து நிச்சயமாக சேர்ப்பேன். இது முருகப்பெருமானின் ஆணை. ஆம் செல்லமே, நீ வீடு கட்டும்போது அடித்தளம் எப்படி அமைகிறதோ அதை பொறுத்து தானே அந்த வீட்டின் உறுதித்தன்மை அமைகிறது. அதுபோலத்தான் வாழ்க்கையும். உன் வாழ்வின் அடித்தளம் பயபக்தியினாலும் பிறர் உயிர்களுக்கு தீங்கு ஏற்படாத நல்ல குணத்தினாலும் அமைந்து விட்டால் உன் வாழ்க்கை எப்போதுமே சந்தோஷம்தான். அங்கு சந்தோஷம்தான் எப்பொழுதுமே நிலைத்திருக்கும். எந்த துன்பமும் உன் அருகில் வராது. ஏன், உன்னை படைத்தவரே உன்னை கண்டு பெருமிதம் கொள்வார். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் முதலில் தேடு. அத்தியாவசியம் இல்லாத சில ஆடம்பரத்தை குறைத்துக்கொள். அப்போது உனக்கான தேவையும் குறைந்துவிடும் அல்லவா? மன நிம்மதியும் வந்துவிடும் அல்லவா? ஆகவே நல்லதை செய், பிறகு பார், உனக்கு கிடைப்பதெல்லாம் நல்லதாகவே கிடைக்கும். எதையும் நினைத்து நீ கலங்க தேவையே இல்லை. நீ திடமான சிந்தனையை தக்க வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம்தான் இது. தைரியமாக போடு, தைரியமாக போராடு. இது உனக்கான காலம். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளில் உள்ள தீய பலன்களை எல்லாம் பனிபோல் உருகி கரைய வைத்து கொண்டு இருப்பதை நீ உணர்வாய்.
உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனே அதன் முழு பலன் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். ஏன்? நீ நினைத்தது நடக்கவில்லையே முருகா, எல்லாமே தள்ளிக்கொண்டே போகிறது, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வா. நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினைக்க வேண்டும். பயிர் விதைத்தவுடன் விதை விதைத்தவுடனே உடனே அறுவடைக்கு தயாராக வேண்டும் என்றால் நடக்குமா? அதற்கான நேரம், காலம், அவசியம் எல்லாம் தேவையல்லவா? அந்த பயிர் வளர்வதற்கு ஏற்றதாக சூழ்நிலை அமைய வேண்டுமல்லவா? அதே போலத்தான் உனது வாழ்க்கையும். நீ என்னிடத்தில் வேண்டி கேட்கும் அனைத்தையும் உடனே நான் கொடுத்து விட்டால் அது உனக்கு அதன் மதிப்பு தெரியாது. அதற்குண்டான காலம், அதற்கு எப்பொழுது உனக்கு தேவை, எவ்வளவு தேவை என்பது எனக்குத்தானே தெரியும். ஆகவே உனக்கு எது தேவையோ அதைத்தான் இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். நீ அனுபவிப்பதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். கவலைப்படாதே, உனக்கான நல்ல நாள் நிச்சயமாக வரும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நல்ல பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று இந்த நல்லதொரு நாளில், நல்லதொரு காலை பொழுதில் சீரும் சிறப்புமாக வாழ்வாய் என்று இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிக்கின்றேன். இன்னும் 100 நிமிடத்தில் நிச்சயமாக நீ நினைத்ததை உன்னிடத்தில் வந்து சேர்த்து விடுவேன். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். எப்படி சோர்வடைந்த வாழ்க்கையை அடைந்து விட்டோம் என்று நினைத்தே கொண்டே இருந்தால் நிச்சயமாக உனது சந்தோஷத்தையும் இழந்து விடுவாய். ஆகவே உனக்கு நான் என்றுமே நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்ற நம்பிக்கையோடு என்னை சரணடைந்து, என் பாதத்தில் சரணடைந்த உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.